அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல்லாகிபத்துல் லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஷைதினா முஹம்மதின் வலா ஆலிஹி வ ஷஹதிஹி அஜ்மாயின். அம்மா பாது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு வட்டி. அதை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். இந்த வட்டி வந்து எவ்வளோ கொடூரமானது, அதை வந்து வாங்காதீங்க, அதை வந்து கொடுக்காதீங்க அப்படின்னும் அல்லாஹ் அல் குர்ஆன் மூலியமாகவும் நம்மளை வந்து எச்சரிச்சிருக்கான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வந்து நிறைய ஹதீஸ் மூலியமாகவும் நம்மளை வந்து எச்சரிச்சிருக்காங்க. அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்கிறான், அல்லாஹ் அவனுக்கு வந்து அஞ்சி அடங்கி எஞ்சியுள்ள வட்டியை வந்து வாங்காமல் விட்டு விட்டுருங்க அப்படின்னு வந்து சொல்லி காட்டுறான். இன்னும் வந்து இந்த வட்டி வாங்குறது சாப்பிட்றாங்க இருக்காங்கல்ல, அதை வந்து அப்படி சாப்பிட்றவங்களுக்கு என்ன தண்டனை அப்படின்னு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இதை பற்றிய ஹ இதை பற்றிய ஹதீஸ் வந்து வட்டி ஒரு நாணயத்தை வந்து, அதாவது ஒரு ஒரு காசு ஒரு ரூபாயை வந்து அது வட்டியின் பொருள் தான் அப்படின்ற நிலையில் வந்து ஒருவன் வந்து உண்பது முப்பத்தி ஆறு முறை வந்து விபச்சாரம் புரிவதை விட கடுமையான குற்றமாகும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்காங்கன்னு அப்துல்லாஹ் பின் ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு வந்து அறிவிக்கிறாங்க. நூல் வந்து அகமதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது அந்த வட்டி வாங்கி சாப்பிட்றாங்கல்ல, அவங்க சாப்பிட்றவங்க முப்பத்தி ஆறு தடக்க வந்து ஒருத்தவன் விபச்சாரம் புரிஞ்சால் அவங்களுக்கு அவனுக்கு வந்து என்ன தண்டனை கிடைக்குமோ அதை காட்டியும் வந்து கடுமையாக தான் கடுமையானதாக தான் இந்த வட்டியோட வட்டி வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லி காட்டுறாங்க. இன்னும் வந்து இந்த வட்டி வாங்குறவங்களுக்கு கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் தண்டனை, மற்றவங்களுக்கு கிடையாது அப்படின்னா இந்த ஹதீஸ் மூலியமாக அந்த கணக்கு எழுதுறவங்களுக்கும் இருக்குது, அந்த சாட்சி சொல்கிறவங்களுக்கும் இருக்குது அப்படின்ட்டு இந்த ஹதீஸ் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றி வந்து சொல்கிறேன். வட்டி உண்கிறவங்களும் அதனை வந்து உண்ண கொடு அதை வந்து உண்ண கொடுக்குறவங்களும் அதற்கு சாட்சி அளிக்கும் இருவரும் கணக்கு எழுதுபவங்களையும் அனைவரையும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சபிச்சிருக்காங்கன்னு அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அறிவிக்கிறாங்க. நூல் வந்து இப்னு மஜால வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னும் அல் குர்ஆனில் அல்லாஹ் வந்து சொல்கிறான், ரெண்டாவது அத்தியாயத்தில் இரநூத்தி எழுவத்தி ஐந்தாவது வசனத்தில், அல்லதீன யஹ்குலூன ரிபா லா யகூமு லா யகூமுன இல்லா கமா யகூமுல்லதி யதஹப்பத்து ஷைத்தான யதஹப்பத்து ஷைத்தானு மினல் மஸ்ஸி துவாலிக பி அன்னஹும் காலு இன்னமல் பைஉ மிஸ்லு ரிபா வ அஹலல்லாஹுல் பைஅ வ ஹர்ரம ரிபா ஃபமன் ஜாஅஹு மௌஇலமன் மௌஇலமத்துன் மிர் ரப்பிஹி ஃபன்தஹா ஃபலஹு மா ஸலஃப வ அம்ருஹு இலல்லாஹி வமன் ஆதஃப உலாயிக அஸ்ஹாபன் நாரி ஹும் ஃபீஹா ஹாலிதூன். யார் வந்து வட்டியை வாங்கி திங்கிறாங்களோ அவங்க வந்து மறுமையில் எப்படி எழுப்பப்படுவாங்க அப்படின்னா, ஷைத்தான் தீண்டப்பட்ட ஒருவன் வந்து பைத்தியம் பிடித்தவனாக எழுவது போல இல்லாமல் வேறு விதமாகலாம் எழுத மா எழமாட்டாங்களாம். இதற்கு காரணம் வந்து அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நிச்சயமாக வந்து வியாபாரம் இருக்குல்ல, அதுவும் வட்டியை போன்றது தான் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறதான். அல்லாஹ் வியாபாரத்தை வந்து ஹலாலாக்கி வட்டியை வந்து ஹராமாக்கியிருக்கான். ஆயினும் யார் வந்து தன் இறைவனிடம் நற்போதனை அவனுடைய சொல் வந்து வந்ததுக்கு அப்புறமும் அதை விட்டு விலகிறாங்களோ அவனுக்கு முன்னர் வாங்கியது உரித்தானது அப்படின்றாலும் அவனுடைய விவகாரம் அல்லாஹ்விடத்துல வந்து இருக்கிறதாம். யார் வந்து அல்லாஹ்வுடைய சொல் அவனுடைய நற்போதனை பெற்றதுக்கு அப்புறமும் இந்த பாவத்தின் பக்கம் திரும்புகிறாங்களோ அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா நரகவாசிகள் ஆவாங்களாம். இன்னும் வந்து அவங்க எ அவங்க வந்து எப்பொழுதும் அதில் வந்து தங்கி விடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லி காட்டுறான். அல்லாஹ் வந்து வட்டியை வந்து அதில் வந்து எந்த பரக்கத்தும் இல்லாமல் வந்து அழிச்சிடுவான். இன்னும் தான தர்மங்களும் பரக்கத்துகளை கொண்டு தான் நம்மளை வந்து பெருக்க செய்வான். நம்ம தான தர்மம் செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து காசு குறைஞ்சிரும், இப்படி வட்டி வாங்குறதுனால நம்மளுக்கு காசு கூடும் அப்படின்னு இல்லையா. நம்ம வந்து தான தர்மம் செய்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து காசு வந்து இன்னும் பெருகக்கூடும். நம்ம வந்து வட்டி கொடுத்தா நம்மளுக்கு காசு பெருக்காதான். தன் கட்டளையை நிராகரித்து கொண்டிருக்கும் பாவிகள் எவரையும் வந்து அல்லாஹ் நேசிப்பதில்லை அப்படின்னு வந்து சொல்லி காட்டுறான். இன்னும் வந்து அவன் வந்து வட்டி அல்லாஹ்வுக்கு அஞ்சி இறக்கி எஞ்சியுள்ள வட்டியை வாங்காமல் விட்டு விடலை அப்படின்னா அல்லாஹ்விடம் இருந்தும் அவனுடைய தூதரிடம் இருந்தும் போர் அறிவிக்கப்பட்டு விட்டது என்பதை வந்து அறிந்துக்கோங்க அறிந்து கொள்ளுங்க அப்படின்னு வந்து சொல்கிறான். நீங்கள் வந்து தௌபா செய்து இந்த பாவத்திலிருந்து மீண்டு விட்டால் உங்கள் பொருள்களின் அசல் வந்து அசல்ல இருந்து முதல் வரைக்கும் உங்களுக்கு உண்டு. கடன் பட்டோருக்கு நீங்கள் வந்து அநியாயம் செய்யாதீங்க, நீங்களும் அநியாயம் செய்யப்பட மாட்டீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கான். நம்ம வந்து இப்போ வந்து நம்ம கடன் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறான். இப்போ நம்ம கடன் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம வந்து எழுதி வச்சுக்கலாம், அந்த காசை வந்து அவங்களே திருப்பி தரலாம். அந்த கடனை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் வந்து அந்த கடனில் வந்து எனக்கும் சேர்த்து அதில் வந்து லாபம் வேணும் அப்படின்னு அதில் வந்து ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரம் அப்படின்னு வந்து போட்டுக்கிட்டே போகிறாங்க. அப்படி பண்ணாதீங்க, கடன் பட்டோக்கும் நீங்கள் வந்து கொடுங்க, காசு கொடுங்க, அந்த இதுக்கு வந்து கடனாக கொடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறான். இன்னும் வந்து கடன் பட்டவங்க அதனை வந்து முடிக்க அதனை அந்த கடனை வந்து இவங்களால கொடுக்கவே முடியல அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வசதியான நிலை வரைக்கும் அவங்க வசதியான நிலைமைக்கு வர்ற வரைக்கும் நம்ம வந்து காத்திருக்கணுமா. இன்னும் வந்து அவங்கள கடனவே அவங்களால தீர்க்க முடியல, அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து தர்மமாக விட்டு விட்டோம் அப்படின்னா அதனுடைய நன்மைகளை பற்றி நீங்கள் அறிய மாட்டீங்க, அதுவே உங்களுக்கு வந்து பெரிய நன்மையாகும் அப்படின்னு வந்து அல்லாஹ் அல் குர்ஆனில் ரெண்டாவது அத்தியாயத்தில் இரநூத்தி ஐம்பது இரநூத்தி எண்பதாவது வசனத்தில் வந்து சொல்லி காட்டுறான்.
நம்ம வந்து என்ன செய்யணும், நம்ம நல்ல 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 காரியங்களை வந்து சொல்லணும், செய்யணும். அப்படி செய்ய முடியல, நம்ம நல்ல சொல்லே வந்து போதுமானது. தொழுகையை கடைப்பிடிக்கணும், ஜக்காத்தை கொடுத்து வரணும். நிச்சயமாக வந்து அல்லாஹோட அவங்களுக்கு வந்து அல்லாஹோட இறைவனிடத்துல வந்து நிச்சயமாக கூலி இருக்குது. இன்னும் வந்து அவங்க அச்சப்படவும் துக்கப்படவும் மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லி காட்டுறான். இன்னும் வந்து வட்டியினால் அதிகரிக்கும் ஒருவரது செல்வம் இறுதியில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா குறைந்து அழிந்தே விடுகிறது அப்படின்னு வந்து சொல்லி காட்டுறாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. நூல் வந்து இப்னு மஜா ஹாக்கிம்ல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. நம்ம வந்து இப்போ வந்து தான தர்மம் செஞ்சோம் அப்படின்னா அதை வந்து பிறருக்கும் வந்து அதை வந்து நம்ம செஞ்சு காட்டணும். பிறருக்கும் வந்து தெரிகிற மாதிரி செஞ்சால் அதுவும் வந்து நல்லது தானா. அதை வந்து நம்ம செய்கிறதுனால அது வந்து அது பிறரை வந்து செய்ய தூண்டும். நம்ம மறைமுகமாகவும் செஞ்சால் இன்னும் நல்லது அப்படின்னு வந்து அல்லாஹ் நம்மகிட்ட சொல்கிறான். இப்போ வந்து நம்ம நம்ம மனசில் இருக்கிறத, நம்ம உள்ளத்தில் இருக்கிறத வந்து அல்லாஹ் அறிவான் அப்படி தானே. நம்ம தான தர்மம் செய்கிறதுனால அதை வந்து நம்ம இப்படி இப்போ செஞ்சால் அவங்க வந்து இன்னும் பெருமைப்படுத்துவாங்க நம்மளை, அவங்களுக்காக பண்ணுறோம். நம்மளுக்கு வந்து நம்ம அல்லாஹுக்காக பண்ணுறோம், அவன் நம்மளுக்கு கொடுத்த செல்வத்தை நம்ம வந்து பண்ணுறோம். அப்போ வந்து பிறருக்கும் நம்ம வந்து காட்டிட்டு அதை பெருமை அடித்து கொள்ளக்கூடாது. நம்ம அல்லாஹ்க்காக பண்ணுறோம், அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துருக்கான் அப்படின்னு அந்த எண்ணத்தோடு நம்ம செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லி காட்டுறான். இன்னும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, அதிகமானோர் வந்து வட்டியை உண்ணக்கூடிய அல்லாஹ் அல்லது அதனுடைய புழுதியாவது படியக்கூடிய ஒரு காலம் வந்து மக்கள் மீது வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. நசாயில வந்து இந்த ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னும் நம்மளே வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்மளுக்கு கடன் வாங்க முடியல, யாரும் கொடுக்கல அப்படின்னா அந்த வட்டியின் பக்கம் தான் நம்ம போகிறவங்களா இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு அதெல்லாம் நம்ம கையேந்தாமல் அவனிடம் மட்டுமே நம்ம கையேந்திர பாக்கியத்தை வந்து கொடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் இதை வந்து நம்ம வாங்காது இருப்போம். இத்துடன் என்னுடைய உரையை வந்து நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.